வணக்கம் மக்களே, தற்போது வெளியான முக்கிய செய்தி என்னவென்றால், நீங்கள் 10th 12th முடித்திருந்தால் போதும், அங்கன்வாடியில் வேலை வாய்ப்பு. இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின் மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக அரசு மாநிலம் முழுவதும் உள்ள அங்கன்வாடி மையத்தில் இருக்கும் காலி இடங்கள், அதாவது 7783 காலி இடங்களை நிரப்ப இப்பொழுது ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கு. அது என்னன்னா, நீங்கள் 10வது மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்திருந்தால் இது ஒரு பொன்னான வாய்ப்பு. அதாவது என்னென்ன வேலைன்னா, அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் ஆகியோர் பதவிக்கான பதவிகள் அடங்கும். நேரடி நியமனம் மூலம் ஆட்சேர்ப்பு செய்யப்படும். மேலும் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு 24,400 வரை சம்பளம் பெறலாம். அதாவது காலியிடங்கள் எவ்வளவுனா, அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வந்து 3886 காலியிடங்களும், குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு 305 காலியிடங்களும், அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு 3592 காலியிடங்களும் உள்ளது. அதாவது எந்த பணிகளுக்கு என்னென்ன படிப்பு தேவை அப்படின்னா, அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வந்து 12வது முடித்திருந்தால் போதும். அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு 10வது முடித்திருந்தால் போதும். அதாவது இந்த வேலைவாய்ப்புக்கான சம்பளம் விவரம் என்னென்னா, அங்கன்வாடி பணியாளர்களுக்கு மாதம் 7700 முதல் 24,200 வரை கொடுக்கப்படும். குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு மாதம் 5700 முதல் 18,000 வரை கொடுக்கப்படும். அங்கன்வாடி உதவியாளர்கள் மாதம் வந்து 4100 முதல் 12,500 வரை கொடுக்கப்படும். இது இந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வயது வரம்பு எவ்வளவுனா, அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் மற்றும் குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் 25 முதல் 35 வயது வரை. மாற்றுத்திறனாளி பெண்கள், விதவைகள் மற்றும் எஸ்டி எஸ்சி பிரிவை சார்ந்தவர்களுக்கு தளர்வுகள் உண்டு. அடுத்ததாக அங்கன்வாடி உதவியாளர் பதவிகளுக்கு பொது பிரிவு வயது வரம்பு எவ்வளவுனா 20 முதல் 40 வரை. இதில் வந்து விதவைகள், மாற்றுத்திறனாளி பெண்கள் போன்றவர்களுக்கு தளர்வுகள் உண்டு. அதாவது இவங்களுக்கு தேர்வு அப்படின்னு எதுவும் கிடையாது. இவங்க வந்து மாவட்ட ஆட்சியர் மேற்பார்வையில் நேர்காணல் மூலமாக இவர்களுக்கு பணி நியமனம் செய்யப்படும்.
இந்த பணிக்கு வந்து பெண்களுக்கு மட்டும்தான் இந்த பணி. அடுத்தது என்னன்னா, காலியிடங்களில் அந்தந்த பகுதியில் பஞ்சாயத்து அல்லது நகர்ப்புறம் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். நெக்ஸ்ட் என்னன்னா, விதவை விண்ணப்பதாரருக்கு 25% முன்னுரிமை வழங்கப்படும். இதுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் எதுவும் இல்லை. மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமான இணையதளம் என்னன்னா ICDS என்ற இணையதளத்தில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இந்த பணின்றது வந்து நிரந்தரமான பணி அப்படின்னு தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கும் உடனடி தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் வீடியோ.